கிருஷ்ண ஜெயந்திக்கு மறுநாள் எடுத்த வீடியோ தான் இது. காலையில எழுந்திரிச்சு அடுப்பு பற்ற வச்சுட்டு சோறுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று கிருஷ்ண ஜெயந்திக்கு நிறைய கடலை ஊற வச்சு செஞ்சுருந்தேன். அதில் பாதி வந்து தண்ணியை எடுத்து வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் அதிகமாக நாங்கள் வந்து கடலை சாப்பிட மாட்டோம். ஸோ கொஞ்சமாக வந்து சாப்பிட்டோம் ஈவினிங் டைமு அப்படின்றதால. அதனால் அதுலேருந்து தனியாக பாதி எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி ஆப்பம் செய்ய போகிறோம் அப்படின்றதுக்காக கடலைக்கறி தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு குழம்பா நான் செஞ்சுருந்தேன். தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் செய்யணும்னு தான் நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து அதிகமாக இருந்த மாதிரி இருந்தது, காரமும் அதிகமாக இருந்த மாதிரி இருந்தது. இதுக்கு உதவி செய்கிற ஒரே ஆள் தேங்காய் தான். அதனால் தேங்காய் தான் கொஞ்சமாக வந்து அரைச்சி ஊற்றிக்கிட்டேன். ஆப்பம் வந்து நான் இன்றைக்கி அடுப்பில் தான் செஞ்சுருந்தேன். கேஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் ஸ்லோவாக எரியறதால கொஞ்சம் ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். அதனால் நான் வந்து அடுப்புலேயே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வந்து இன்றைக்கி லீவுன்றதால எங்கள் வீட்டுக்காரரும் சோறு வேணான்னு சொல்லிட்டாரு. சரி பொறுமையாக செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து ஆப்பம் ஒரு பக்கம் அடுப்பில் தான் வந்து சுட்டு எடுத்தேன். இந்த அடுப்பு எந்த அளவுக்கு சூடாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஒரு சொட்டு தண்ணீர் விட்டாலே இந்த அளவுக்கு ஆகிடும். அவ்வளோதான். இந்த வீடியோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.